என் பேர் ராமகிருஷ்ணன். நான் தஞ்சாவூர் இப்பதான். அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. என் பேர் ராமகிருஷ்ணன், தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை வட்டம். நான் இப்போ வந்து யூஏஇல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சத்தமா பேசுங்க. கேக்குதா பாருங்க.
மைக்கில் பேசுறது கேட்கல. ஹலோ.
பொறுமையா பேசுங்க. கொஞ்சம் சத்தமா பேசுங்க, கேளுங்க.
நான் இந்த மாதிரி யூஏஇல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா வந்து எனக்கு கடந்த ஒரு 3-4 வருடங்களா தெரியும். நான் வந்து இப்போ ஐயாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி பார்த்தேன்னா, உண்மையிலேயே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்க ஐயாவை ஒருத்தர் தொடர்புல இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும் மினிமம். அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கருணையா அவங்க யாரா அந்த வந்து ஒரு வாயில்லா உயிர்களோட கருணையோட தொடர்பா இருப்பாங்க. ஒன்று வந்து அந்த வாயில்லா ஜீவராசிகளோட மெயினா அது மேல ரொம்ப ஏதோ ஒரு வகையில அது மேல ஒரு அன்பு இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த வள்ளல் பெருமானோட கருணை கொள்கையை வந்து அவங்க வந்து எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது என்னோட ஐயாவோட பேசுறவங்கள வச்சும் என்னோட இதை வச்சும் நான் வந்து சொல்றேன். அதே மாதிரி இப்போ நான் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் யூஏல இருக்கும்போது ஒரு வாட்டி இந்த மாதிரி டெசர்ட் சஃபாரின்னு ஒன்று நடக்கும். அப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஒட்டகம் வந்து அது என்னன்னா ஒட்டகத்துல வந்து அது ஒரு ரவுண்டு மாதிரி அடிப்பாங்க. அது அந்த டெசர்ட் சஃபாரில இப்போ அது மேல 4 பேர் ஏறிக்குவாங்க. அது வந்து கீழே இறங்கி முட்டி போட்டு கீழே எல்லாரையும் ஏத்திக்கும். 4 பேர்னா கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு 60 கிலோ வெயிட்னு வைங்களேன். 4 6 240 கிலோ. அந்த 240 கிலோ 250 கிலோ வந்து அது திரும்பி முட்டி போட்டு திரும்பி எழுந்திருக்கணும். எழுந்திருச்சு ஒரு 100 மீட்டரு 200 மீட்டர் இந்த மாதிரி சுத்திட்டு திரும்பி வரும். இது மாதிரி ஒரு அது 3 மணிக்கு அந்த டெசர்ட் சஃபாரி ஆரம்பிச்சிச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 11, 12 வரைக்கும் அப்படியே போகும். அது வந்து அந்த ஒட்டகம் வந்து அழுதுகிட்டே அதை பண்ணுச்சு. நான் அதை நோட்டீஸ் பண்ணேன். நோட்டீஸ் பண்ணும்போது கண்ணில் அப்படியே தண்ணீர் வந்துகிட்டே இருக்கு. ஏன் தண்ணீர் வருது அப்படின்னா, நான் இன்க்ளூடிங் அந்த டயத்துல கூட எனக்கு நான்வெஜ் விட்டேனா இல்லையானே எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு டைம், ஒரு நார்மலான டைம் தான். அந்த டயத்துலயே வந்து எனக்கு வந்து அந்த ஒட்டகத்தோட இது புரிஞ்சிடுச்சு எனக்கு. அதாவது அது வந்து பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றதுக்காக அந்த 4 பேர் ஏறணும், திரும்பி அது எழுந்திரிக்க முடியல. அதால அந்த முட்டியை பெண்ட் பண்ணி இப்படி எழுந்திரிக்க முடியல. ஸோ அந்த ஒரு கருணை. அப்போ வந்து நிறைய பேர் பசங்க கூட கேட்டாங்க, ஏன் நீ வந்து ஏறல, பயமா அது இதுன்னு. ஆனா உண்மையிலேயே அதோட ஃபீலிங்ஸ் எனக்கு அப்போ புரிஞ்சிச்சு. இப்போ இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு வகையான கருணையில இருந்தோம்னா நமக்கு ஐயாவோட தொடர்பு இருக்கும். வேற மற்ற வேற இந்த யோகம் தவம் செஞ்சா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஐயாவோட தொடர்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க இந்த மாதிரி வாயிலா ஜீவராசிகளோடயோ இல்லை இந்த மாதிரி கருணை யாரெல்லாம், அது உங்களுக்கே இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும்.
நான் அந்த சப்போஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு சப்போஸ் தெரியலன்னா அதுதான் மெயினான ரீசன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் வடலூர்ல ஐயா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து தீவிரமான ஒரு சைவம் வந்து சைவசம் அதுல வந்து இந்த சிவன் வழிபடுறதுல ரொம்ப ஒரு தீவிரமான அவங்க ஒரு ஈடுபாட்டான ஒரு அம்மா. கருணையிலையும் நல்ல ஒரு யாருக்கு யாரு அவங்கள்ட்ட போனாலும் அவங்கள வந்து ஒரு பையன்கிட்ட பேசுற மாதிரியும் ஒரு மகன்கிட்ட பேசுற மாதிரியும் அந்த மாதிரி கருணையில உள்ளவங்க. ஸோ அவங்க வந்து வள்ளல் பெருமானுக்கும் அவங்க வள்ளல் பெருமான் அவங்க அந்த அம்மாவுக்கு காட்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு சைவத்திலையும் ஒரு ஈடுபாடு இருக்கு, கருணையிலையும் ஒரு ஈடுபாடு இருக்கு. அந்த அம்மா ஒரு வேள்வி கண்டக்ட் பண்ணாங்க. ஆக்சுவலா அந்த வேள்வியில வந்து நான் போய் ஜாயின் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கு வள்ளல் பெருமானோட கொஞ்சம் தொடர்பு இருக்குங்கிறத நான் உறுதியா நம்பினேன். அதனால நான் வந்து அவங்கள அந்த அந்த வேள்வியில அட்டன் பண்ணணும், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வேள்வி அட்டன் பண்ணேன். அப்ப அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முருக மந்திரம் ஒண்ணு கொடுத்துட்டு, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். அதனால இந்த இப்ப நான் வந்து வேள்வி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கடைசி கட்டம் வரப்போகுது. அந்த மந்திரம் நீங்க வந்து நீங்க அந்த ஒரு எல்லாருக்கும் அந்த மந்திரம் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நீங்க வந்து ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பா நடந்துரும். ஸோ நீங்க அதை நினைச்சுக்குங்க அப்படின்னாங்க. நான் அந்த மந்திரம் ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். இப்போ எனக்கு அந்த டயத்துல வந்து கொஞ்சம் திருமணம் அதுல எல்லாம் கொஞ்சம் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுல மைண்ட் செட்ல நான் இருந்துட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து அப்ப நான் அந்த மந்திரம் சொல்லும் போது இப்ப நடந்துரும்னு அவங்க சொல்றாங்க. எனக்கும் அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ கண்டிப்பா இப்ப நம்ம என்ன கேட்போம், என்ன கேட்டா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு யோசனையா இருந்துச்சு. சப்போஸ் வேற எது கேட்டாலும் நமக்கு வந்து பிரச்சனை வரதான் போகுது. சப்போஸ் நமக்கு திருமணம் நடக்கணும்னு கேட்டா கூட நடந்துரும். மேபி நடந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பிரச்சனை வரும், அதுக்கு திரும்பி நம்ம வந்து கேட்க முடியாது. அப்போ எனக்கு ஒரு பெஸ்டான கொஸ்டின் என்னன்னா, கருணை சார்ந்து இப்போ வள்ளல் பெருமானை பத்தி முத்தேக சித்தி இதெல்லாம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜீவகாருண்யத்தை பத்தியும் வள்ளல் பெருமானோட அந்த வழியை பத்தியும் அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத பத்தி யாரு சொல்லுவாங்க, அது வந்து எனக்கு வந்து நீ காணிச்சு கொடு. எனக்கு வந்து குருவா இருந்து வள்ளல் பெருமானே குருவா இருந்து நீயே வந்து எனக்கு வந்து சன்மார்க்கத்தை சொல்லிக் கொடு. இப்படிதான் நான் ஆக்சுவலா தாட் ப்ராசஸ் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை அவங்க வேள்வி நடத்த நடத்த நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் சொல்லிட்டு அடுத்த நாள் ரெண்டாவது நாளோ என்னமோ தான் தைப்பூசம் நடக்குது. கரெக்டா தைப்பூசத்துல ஐயாவை நான் மீட் பண்ணேன். வடலூர் தைப்பூசத்துல ஆசிரியர் ஐயாவை மீட் பண்ணேன். காலையில 6 மணிக்கு. அப்போ எனக்கு உபதேசம் பண்ணாங்க. ஃபுல் டே அன்னைக்கு கருணையை பத்தி உபதேசம் பண்ணாங்க. யூஸ்வலா நான் எப்படின்னா, இப்போ ஜோதி தரிசனம் பார்க்கணும்னா நான் ஃபுல்லா ஒரு மணி நேரம் ஃபுல்லா இருந்து பார்ப்பேன். அப்படிதான் பாக்குறது வழக்கம். 5 டைம் பார்க்கணும்னா 5 டைமும் நின்று 5 டைமும் ஒரு மணி நேரம் நின்று அந்த ஜோதியை பார்க்கணும். அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும். ஆனா ஐயா வந்து என்னை கூப்பிட்டு இப்போ அந்த ஜோதியை மட்டும் பார்த்துட்ட, ஆனா அந்த இப்போ வாயிலா ஜீவராசி ஒண்ணு இருக்கு இங்கோ. அப்போ இன்ஃபேக்ட் எனக்கு சொல்லணும்னா எனக்கு இப்போ ஒரு ஐயா வந்து ஒரு லைவாவே ஒரு டாக்கை கூப்பிட்டு அது எந்த அளவு பசியில இருக்கு, அது எப்படி உயிரா நீ பார்க்கணும், அதை நான் எப்படி அசியூம் பண்ணுவேன், நான் எப்படி அதை பாவனை செய்வேன் அப்படின்லாம் எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி பயிற்சி வந்து யாருக்குமே கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா அது வந்து எனக்கு ரொம்ப லைவாவே சொல்லி கொடுத்தாங்க. அப்ப சொல்லி கொடுக்கும்போது அப்போ நம்ம வந்து இந்த அப்போ நம்ம அதை ஜோதியை அங்க மட்டும் பார்க்க கூடாது, நம்ம வந்து வாயிலா ஜீவராசி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இதா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவகாருண்யத்தை பத்தி முழுசா, அதாவது அந்த வேள்வி முடிஞ்சு நான் அடுத்த நாள் ரெண்டாவது நாள் என்னமோ ஐயாவை சந்திச்சு இந்த மாதிரி ஒரு உபதேசம் கிடைக்கிற எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். நான் இதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, இது மாதிரி நிறைய பேர் ஐயா கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வள்ளல் பெருமானை பத்தி கருணை வழியை பத்தி தெரிஞ்சுக்கணும் பர்டிகுலரா அப்படிங்கிற பெரிய பெரிய அமைப்புகள்ல உள்ளவங்க அவங்க வந்து ஐயா கிட்ட பேசுறாங்க. அது வந்து எனக்கு ஐயா மோஸ்ட்லி நம்ம இந்த யூடியூப் சேனல்னால யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க அனுமதியோட நம்ம வந்து பர்மிஷனோட கேட்டு நம்ம இந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் போடுறோம். ஸோ அப்போ நம்ம கேட்கும்போது அவங்க மோஸ்ட்லி நிறைய விஷயம் அவங்க பர்சனலா சொல்றது என்னன்னா, இந்த கருணை வழியில எனக்கு கருணையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இப்ப இருக்க ஒரே ஆப்ஷன் வந்து நம்ம ராஜசேகர் ஐயா தான். நீங்க நான் என்ன சொல்றேன், உலகத்திலேயே வந்து ராஜசேகர் ஐயா தான். நான் இப்போ இந்த மைக் கொடுத்துட்டாங்க, ஏதோ 4 பேர் இருக்கீங்க, அதுக்காக நான் சொல்லல, உண்மையிலே சொல்றேன் நான். அதாவது நீங்க கம்பேஷன் போய் கூகுள்ல போட்டாலும் சரி, யூடியூப்ல போட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த புத்திஸ்ட் மாங்ஸோட கம்பேஷன் பத்தி வரும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கம்பேஷன் தான் அவங்க மோஸ்ட்லி டீச் பண்ணுவாங்க. அவங்க கருணை டீச் பண்ணுவாங்க, ஆனா வந்து லைட்டா டச் பண்ணிட்டு போயிடுவாங்க. பேலன்ஸ் வந்து மெடிடேஷன். அதனாலதான் இப்ப நீங்க கூட இப்போ நம்ம புத்திசம் ஃபாலோ பண்ணணும்னு நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விபாஷனா மெடிடேஷன் டெக்னிக்ஸ் அதுதான் அவங்க இது சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க வந்து கருணையை பத்தி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க மீன்ஸ் அதை வந்து மேஜரா ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை மெயின் பார்த்தா கொண்டு போக மாட்டாங்க. ஸோ நீங்க நான் எதுக்கு சொல்லுவேன்னா, புத்திசம் தான் இப்போ டாப்ல இருக்க கம்பேஷனை பத்தி நீங்க நெட்ல போட்டீங்கன்னா புத்திசம் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா அவங்க வந்து மெடிடேஷன் தான் மேஜரா வந்து இது பண்றாங்க. நான் இப்போ குறை சொல்றதுக்காக சொல்லல, பட் நான் சொல்றேன். ஸோ நீங்க தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா மேஜரா வந்து கருணை அன்பை வந்து யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு தான் வெளிச்சம். யாராவது அப்படி பேசுனாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பாத்துக்குங்க. யாருமே அது மாதிரி பேசுறது கிடையாது. மேலும் வந்து நமக்கு வந்து இந்த குறிப்பா நம்ம சன்மார்க்க சங்கங்கள் யாரை பத்தியும் நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனா இந்த சன்மார்க்க சங்கங்கள்ல தான் மெயினா வந்து டிவிஷன்ஸ் இருக்கு. மேஜரா செப்பரேட்டிசம் அந்த இது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்து முஸ்லீம் ஃபைட் பண்ணா கூட ஒரு லாஜிக் இருக்கு. பட் சன்மார்க்கத்துக்குள்ளேயே ஃபைட் ரெண்டு செப்பரேட்டிசமா அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஒருமை கிடையாது, கருணையை பத்தி மெயினா டீச் பண்றது கிடையாது. ஸோ அது வந்து நம்ம ஐயா கிட்ட மட்டும்தான் அந்த கருணையை பத்தி டீச்சிங்ஸ் இருக்கும். இன்னொன்று வந்து மெயினா பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட பேசுனதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து ஈவன் நம்ம எங்க இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும், நம்ம ஒரு டைம் ஐயா என்கிட்ட போன்ல தான் பேசினாரு. போன்ல பேசி நான் வந்து கம்ப்யூட்டர் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா பாருங்க, நான் ஜீவகாருண்யம் கூட பண்ணல, கம்ப்யூட்டர்ல தான் நான் டைப் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன். ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேலைங்கய்யா, வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரே கடுப்பா போர் அடிக்குதுங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது ஐயா வந்து எப்படி அந்த வேலையை கருணையா அணுகணும், நீங்க பண்றதுனால இப்ப ஜீவகாருண்யத்துக்கு பண்றீங்க, அது இல்லாம நீங்க அந்த வேலையவே நீங்க கருணையா பண்ண முடியும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்கன்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து அவங்க பாத்திரம் தேய்க்கிறத வந்து அவங்க செஞ்சு அதை லிபரேஷனுக்காக அவங்க யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஐயா மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். யாராலும் நம்ப முடியுதா? இப்ப ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கோ இல்ல அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அந்த வேலையை 100% அன்போட செஞ்சாங்கன்னா அவங்களால வந்து இறைத்தன்மையை முழுமையா உணர்ந்துக்க முடியும் அப்படின்னு டீச் பண்ணது ஐயா தான். நான் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஐயா கிட்ட பேசி நான் வந்து அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்துச்சு. எப்படி, எந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்னா, நான் வந்து அந்த டைம்ல ஒரு லிபரேஷன் அடைஞ்சிட்டேன், முக்தி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஒரு வாட்டி ஐயா கிட்ட பேசுனதுனால மட்டும். இப்போ நிறைய பேர் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒருத்தர்கிட்ட நீங்க ஒரு குரு கிட்ட நீங்க வந்து போகணும்னா அவருக்கு முதல்ல நீங்க வந்து அவரோட பயிற்சியை பழகணும். அவர்கிட்ட வந்து நீங்க ரொம்ப நாள் அவரோட உறவாடணும். அப்புறம் வந்து அவர் கத்துக் கொடுக்குற பயிற்சியெல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் அவர் தீட்சை கொடுப்பாரு. அவர் தீட்சை கொடுக்கறது வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம், சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகாம போகலாம். ஆனா ஐயா கிட்ட ஃபோன் பேசுறவங்க பயங்கரமா ரிப்ளை பண்ணுவாங்க. இப்ப நான் எனக்கிட்டையும் நிறைய வாட்டி பேசி எனக்கு வந்து அந்த லிபரேஷன் கிடைக்கிற மாதிரி எனக்கிட்டையும் நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. நான் நிறைய வாட்டி சில இறைத்தன்மையெல்லாம் நம்ம வந்து உணர்ந்திருக்கோம். இப்போ வந்து ஐயா ஒரு வாட்டி நான் வந்து இப்போ எனக்கிட்டே நான் பேசிட்டு இருக்கேன்னு ஐயா சொல்றாங்க. அப்போ வந்து நானும் ஒரு ராஜசேகர் ஐயா, அவரும் ஒரு ராஜசேகர் ஐயா, ஒரு மொத்தமாவே ஒருத்தர் தான் பேசுறாங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த பூமியிலே ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் நமக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐயா கிட்ட ஒருத்தங்க தொடர்புல இருந்தாங்கனாலே, ஒரு தொலைபேசியில தொடர்புல இருந்தாங்கனாலே, ஐயாவோட பேசி அவங்க உணர்வா கேட்டுட்டாங்கன்னா அவங்க வந்து எந்த நிலை வேணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த நிலையை அவங்க அடைஞ்சுக்கலாம். இது வந்து நான் இதுக்காக சொல்ல, சீரியஸாவே சொல்றேன். உங்களுக்கு ஒரு நிலை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சா ஐயாவோட பேசுறீங்கன்னு வைங்களேன், நீங்க ஐயா வந்து சொல்லுவார், அதை வந்து ஆமா அதை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லுவாரு. அதை நீங்க உண்மையிலேயே அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி அப்படிதான் ஐயா வந்து சொல்லி இந்த மாதிரி நம்ம இறைவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா எந்த வித கேள்வியும் கேட்காம, இப்ப இன்னைக்கே கூட இந்த நிமிஷம் கூட எந்த கேள்வியும் கேட்காம, நான் இப்ப நீங்க வந்து ஒரு ட்ரிங்கிங் பண்றவரா இருக்கலாம், ஒரு கொலை செஞ்சிருக்கலாம், இல்ல எது வேணாலும் பண்ணிருக்கலாம். இப்போ இந்த நொடி வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா, நான் கடவுள்னு அக்செப்ட் பண்ண முடியுமா? முடிஞ்சா இறைவன் தான் நீங்க.
இப்ப அக்செப்ட் பண்ணலைன்னா இறைவன் கிடையாது. ஐயா சொன்னதுதான். ஐயா வந்து அதை நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா எடுத்துக்கலாம். நீங்க எடுத்துக்கிறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அது ஐயா இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க, நான் கேட்டிருக்கேன். ஐயா இந்த மாதிரி இருக்கேனே, நான் வந்து இவ்வளவு நான் குற்றம் செய்திருக்கேன் ஐயா, நான் இந்த மாதிரி எனக்கு தவம் தியானம் வராது ஐயா, பரவாயில்லையா, நீ அக்செப்ட் பண்றியா? நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னா அதுதான் அது. அது நம்ம வந்து எந்த வித இப்ப நம்ம சித்துக்கள் இல்லையே அப்படின்னாலும் நீ தான் அது. இப்ப நான் வந்து யோகம் தவம்லாம் நான் என்னால மடிச்சு ஒரு மணி நேரம் உட்கார முடியலையே, அப்படி இல்லைன்னாலும் நிந்தா அது. அதுல உனக்கு இதே டவுட்டே கிடையாது. நான் ஒரு மணி நேரம் உட்காரேன் தவம் எதுக்கு உட்கார்ந்தாலும் நிந்தாது, உட்காராட்டினாலும் நீந்தாது. இது வந்து ஐயா மட்டும்தான் சொல்லுவார். வேற யாராவது உங்களுக்கு சொல்லுவாங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க இங்க வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா வந்து நீங்க ஒரு நிமிஷம் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் காடு. உண்மையிலே காடே அவ்வளவுதான். அந்த தன்மையே வந்து அப்படிதான் இருக்கு, எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் அதனாலதான் ஒரு வாட்டி நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டு எனக்கு என்ன கேட்டுச்சுன்னா, நீ வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஐயா சொல்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா உனக்கு பயிற்சியே கிடையாது. அக்செப்ட் பண்ணோடனே உனக்கு பயிற்சி முடிஞ்சு போச்சு. ஏன்னா அக்செப்ட் பண்ணோடனே நீ ரியலைஸ் பண்ணிட்ட, நீயும் அதுவும் வேற கிடையாது, ஒரே தன்மையில தான் இருக்கும். அது எப்படி இருந்தாலும் ஓகே தானா. நான் இப்ப பிச்சை எடுத்தாலும் நானும் அதுவும் ஒண்ணுதான். அந்த தன்மை வந்து ஐயா கிட்ட இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு புரிய வைக்க முடியும். வேற யாருமே உங்களுக்கு புரிய வைக்கவே மாட்டாங்க. நீங்க அவங்க வந்து பயிற்சி செய்யணும்பாங்க, உங்களை நீங்க போய் நீங்க அவங்க முன்னாடி நின்னீங்கன்னா உங்கள்கிட்ட இவ்வளவு ஃபால்ட் இருக்குங்க, இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்ணாதானே நல்லா இருக்க முடியும் அப்படிமா. ஆனா ஐயா கிட்ட நீங்க போனீங்கன்னா நீ எது பண்ணாலும் பண்ணாட்டினாலும் நீ காடு தான். அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியுமா? முடியாது. அது வந்து ஐயா கிட்ட இருந்தாதான் அக்செப்ட் பண்ண முடியும், கருணையில இருந்தாதான் அக்செப்ட் பண்ண முடியும், அன்புல இருந்தாதான் அக்செப்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம அன்பு கருணையில இருக்கிறோம், அதனால நம்ம அக்செப்ட் பண்ணோம். அதனால ஐயா வந்து ஒருமை வந்து ஐயா மாதிரி, அதான் கருணை ஒருமை எல்லாம் ஒண்ணுதான் ஐயா சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒருமைங்கிறது எந்த அளவுக்கு ஒருமை, இப்போ வந்து மலமும் நானும் ஒண்ணு அப்படின்னு ஐயா அக்செப்ட் பண்ண சொல்றதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இறைத்தன்மையும் நானும் ஒண்ணு அப்படின்னு அக்செப்ட் பண்ண சொல்லி ஐயா மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. வேற யாரும் அப்படி சொன்னது கிடையாது. இதை ஏன் நான் அப்படி திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நம்ம ஐயாவோட தன்மை தெரியல. இப்போ நம்ம வந்து கான்வர்சேஷன்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், வீடியோலையும் நம்ம ரெக்கார்டில் பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது கான்வர்சேஷன் வித் காடுன்னு ஒரு புக் இருக்கு ஆங்கிலத்துல. நெயில் டொனால்டு வால்ஷ்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவர் 3-4 வால்யூம்ஸ் எழுதியிருக்காரு. ரொம்ப பெரிய புகழ் பெற்றவர். அவரோட புக்ஸ் எல்லாம் ரொம்ப மில்லியன்ஸ்க்கா, New York best selling author அந்த மாதிரி. இந்த யூஎஸ்ல நீங்க என்ன புக் எழுதினாலும் பெஸ்ட் செல்லிங் ஆயிருவீங்க. அதுல குறிப்பா இது கடவுளை வச்சே எழுதிட்டாரு. அப்படி எழுதின உடனே இவருக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் 50 வயசுல அவருக்கு வந்து பாத்ரூம் போற அந்த அதுக்கு கூட வழி இல்லாம இருந்தவர், ஒரு கேரேஜ்ல தங்கிட்டு இருந்தவர். இப்ப இன்னைக்கு அவரு செல்வத்தை என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு அவர்கிட்ட செல்வம். ஸோ அப்படி நான் எதுக்கு அவரை குறிப்பிட்டேன்னா, அந்த புக்ல வர்ற வாசகங்கள், அந்த புக்ல கடவுள் அவருக்கு என்ன உணர்த்தினாங்களோ அதுல வர்ற வாசகங்களும் ஐயா சொன்ன வரையும் ரெண்டும் ஈக்குவல்.
ஒரே மாதிரி இருக்கு. அதாவது ஒரு எழுத்து சில நேரம் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அப்படியே இருக்கும். நீங்க வேணா நீங்க மேபி நினைக்கலாம், ஐயா வந்து ஐயாவுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐயாவுக்கு இங்கிலீஷ் வீடியோவும் பார்க்க முடியாது. அவர் பார்த்தாருன்னா தமிழ் வீடியோ பார்த்துருக்க முடியும். ஆனா அவர் வந்து அந்த நெயில் டொனால்டு வால்ஷுங்கிறவர் இங்கிலீஷ்கார். ஸோ நீங்க அந்த புத்தகத்தை நீங்க வந்து இப்போ கூட நீங்க பார்க்கலாம். ஐயாவோட யூடியூப் வீடியோவும் யாராவது டெஸ்ட் பண்றதுன்னா யூடியூப் வீடியோ எடுத்து பாருங்க. அந்த புக்கை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து அப்படியே வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் ஆயிரும். இப்போ லேட்டஸ்டா வந்து ஐயா வந்து இன்னொருத்தர் ஒரு நம்ம நீலாங்கரையில ஒரு ஜீவகாருண்ய அன்பர் ஒருத்தர் இருக்காரு. அவரு அனுப்பிச்சாருன்னு தீபக் சோப்ராவோட வீடியோ அனுப்பிச்சார். சரி, நான் என்ன பேசுறாருன்னு 1 மணி நேரம் வீடியோ அதை நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். ஐயா சொன்ன அந்த ப்ரொஜெக்ஷன், அதாவது இது இந்த உலகம் எல்லாமே கற்பனை, இதுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன், மேபி நம்ம எது ப்ரொஜெக்ஷன் காடு வேணா ப்ரொஜெக்ஷன் சொல்லலாம், இல்லை அந்த ஒரு விஷயத்த நீங்க ப்ரொஜெக்ஷன் சொல்லலாம் அப்படின்னு ஐயா வந்து அதுக்கு முன்னாடியே பல வீடியோல சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அதை நீங்க வந்து தீபக் சோப்ராங்கிறவர் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அது கூட என்கிட்ட நம்ம ஐயா கிட்ட மெசேஜா இருக்கு, நான் கூட உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அவர் அப்படியே எக்ஸாக்டா அதை சொல்றாரு. அவர் வந்து ரொம்ப வருஷமா சயின்டிஸ்டா இருக்காரு. இப்ப அவர் சொல்றவருக்கு அவருக்கு 2 லட்சம் 3 லட்சம் வியூஸ் போகுது. அவருக்கு வந்து பணங்கிறது அவருக்கு வந்து ஒரு புக் எழுதி போட்டாருன்னா அவர் வந்து கோடீஸ்வரன். அந்த மாதிரி ஆளு தான் தீபக் சோப்ரா. ஆனா ஐயாவுக்கு இப்ப நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். நம்மளே வந்து சேரை போட்டுக்கிட்டோம், நம்மளே வந்து சாக்பீஸ்ல போட்டு நம்ம எவ்வளவு சிம்பிளா வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. நான் எதுக்கு சொல்றேன்னா, ஐயா வந்து இது இப்ப எதுவுமே இல்லாம நம்ம லாங்குவேஜ்ல நமக்கு புரியுற மாதிரி கருணையை பத்தி சொல்ல முடியுதுன்னா, அது தானா சொல்ல முடியுதுன்னா அது வந்து இறைவனா தான் வந்து அதாவது இறைத்தன்மையை உணர்ந்து அதுவா மாறி தான் சொல்ல முடியும். அது வந்து நம்ம 100% ஷோரா வச்சுக்கணும். ஏன்னா எனக்கு நிறைய தடவை உணர்த்தப்பட்டிருக்கு, நான் நிறைய தடவை சந்தேகப்பட்டிருக்கேன். நான் உங்க இங்க இப்ப பாக்குறவங்க எல்லாரோட நான் ரொம்ப சந்தேகப்படுவேன். அப்படி சந்தேகப்பட்டு ஆனாலும் வந்து எனக்கு எப்படி எப்படி உணர்த்தும்னா, இப்ப ஐயா ஒண்ணு சொல்லுவாரு, அடுத்து நான் புக் எடுத்து பார்ப்பேன், அந்த வரி இருக்கும் அங்க. அப்ப நான் படுக்கும்போது நினைப்பேன், எனக்கு எதுக்கு ப்ரூஃப் பண்ணணும், எனக்கு ஒரு ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாருமே எனக்கு ப்ரூஃப் பண்ண நமக்கு யாருக்குமே அந்த தன்மை வந்து அதை ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் நம்ம திரும்ப திரும்ப டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப நம்ம அக்செப்ட் பண்றதே கிடையாது. ஆனாலும் திரும்ப திரும்ப நம்ம வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் எனக்கு வந்து திரும்ப திரும்ப எனக்கு ஆன்சர் வந்துகிட்டே இருக்கும். ஐயா கிட்ட ஒண்ணு பார்ப்பேன். நேத்து கூட நான் ஐயாவோட தியானம் பண்ணும்போது ஐயாவோட முகம் வந்து எனக்கு ஆஞ்சநேயர் முகம் மாதிரி தெரிஞ்சிச்சு. இது பழைய ஆன்மீகம் மாதிரி இருக்கும், ஆனா நீங்க ஆஞ்சநேயர் முகம். இன்னைக்கு நான் ஆட்டோல பயணிச்சுட்டு வரும்போது அதே ஆஞ்சநேயர் முகம் ஒரு ஆட்டோல முன்னாடி போகுது.
அதே நான் எப்படி மெடிடேஷன்ல ஐயாவை பார்த்தனோ அதே மாதிரி ஒன்று ஆட்டோவில் போணுச்சு. நான் அப்போ எனக்கு வந்து அந்த நேற்று வரைக்கும் கூட டவுட்டாக தான் ஐயாட்ட சொன்னேன், ஐயா இந்த மாதிரி ஆஞ்சநேயர் முகம் தெரியுது அப்படின்னு சொல்லி டவுட்டாக சொன்னேன். ஆனா இன்னைக்கு வந்து ஆட்டோல அந்த முகம் எப்படி நான் பார்த்தனோ அது அப்படியே ஒருத்தர் ஆஞ்சநேயர் முகத்தை வந்து ஆட்டோல பின்னாடி வரைஞ்சி வச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு திரும்பி ஒரு எனக்கு வந்து ஒரு ப்ரூஃப் மாதிரி தான். ஸோ இது மாதிரி நம்ம வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐயாவை நம்ம வந்து நமக்கு தெரியல, இந்த கருணையை பத்தி பேசுறதுக்கு ஒரே ஆள் தான், இந்திய உலகத்திலேயே ஒரே ஆள் தான். அதுவும் தமிழ்ல சொல்றதுக்கு ஐயா மட்டும்தான் இருக்கிறாங்க. இதை நான் மற்றவங்கள மாதிரி கம்பேர் பண்ணி சொல்லலை. நீங்க நெட்ல போய் பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம், சன்மார்க்கம் பேசுறவங்கள்ட்ட பார்க்கலாம். அவங்கள்ட்ட நீங்க பார்த்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் என்று கூறி இன்னும் நான் என்ன சொல்றேன்னு தெரியல, நிறைய சொல்லணும். ஆனா இதோட நான் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.